உன்னை வைத்து கர்த்தர் வைத்திருக்கிற திட்டங்கள் பெரியவைகள். எழுந்து புறப்பட்டு போ, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். ஆமென். பலன் இழந்து ஒருவேளை பயந்து போய், well, I don't know what things making you scared. நீங்க என்ன சூழ்நிலையில இருக்கிறீங்க எனக்கு சுத்தமா தெரியாது. ஆனா ஆவியானவர் எல்லாவற்றையும் அறிகிறவர். அவர் இன்னைக்கு உங்க வலது கையை பிடித்து சொல்றார், பயப்படாதே மகனே, உன் கூட நான் இருக்கிறேன், உன் கூட நான் இருக்கிறேன், தொடர்ந்து ஓடு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரமா இருக்கிறது, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு புறப்பட்டு போ. உன்னை அனுப்புகிறவர் சாதாரணமான மனிதர் அல்ல. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன். நல்ல கையை தட்டி, ஓ பயப்படாதே, பயப்படாதே இஸ்ரவேலே, பயப்படாதே. நீ தண்ணீர்களை கடக்கும் போது கர்த்தர் உன் துணையாய் உன் பட்சத்தில் வருகிறார். ஆமென், ஆமென், ஆமென்.